இது என் ஊரு சார், நானும் கூட நிப்பேன்.
இன்னைக்கு தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்க ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல நம்ம எஸ்கே நடிச்சிருக்க மதராசி படம் எப்படி இருக்குன்ட்டு பார்த்துடலாம். படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னா, நார்த்ல வந்து அதிகமாகவே வந்து துப்பாக்கி யூஸ் பண்றது வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதை வந்து சவுத்துக்கும் அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுக்கு அதிகமாக கொண்டு வரணும், மாணவர்கள்ட்ட முதற்கொண்டு எல்லாத்தையும் துப்பாக்கி இருக்கணும், அவங்களாம் வன்முறையில ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல வில்லன் வித்யுத் வந்து இந்த தமிழ்நாட்டுக்குள்ள அந்த துப்பாக்கிகளை கொண்டு வரலான்ட்டு பிளான் பண்ணி பண்றாங்களா, அதை தடுக்கிறாங்களா அப்படிங்கிறது அந்த படத்தோட கான்செப்ட். அதை தடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் படத்தோட முழு கதையாவுமே வந்திருக்கு. ஒரு படம் வெற்றி அடையணும்னா படத்தோட ஸ்கிரீன் பிளே ரொம்ப முக்கியமா ஸ்கிரீன் பிளே தான் இருக்கணும். அது இந்த படத்துல நல்லாவே வந்திருக்கு. அதையும் தாண்டி ஹீரோவோட பர்ஃபார்மன்ஸ், ஹீரோவை விட வில்லன் ஒரு படி மேல இருக்கணும். அந்த ஒரு கேரக்டர் வந்து இந்த படத்துல வித்யுத்துக்கு நல்லா சூப்பரா அமைஞ்சிருக்கு. முதல்ல இந்த படத்துல எஸ்கேவோட கேரக்டர் எடுத்துக்கலாம். எஸ்கேவோட கேரக்டர் வந்து ரொம்ப அருமையா காமிச்சிருப்பாங்க. அவருடைய நடிப்பும் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஒரு கஜினில ஒரு சூர்யாவுக்கு வந்து ஒரு ஒன்று இருக்கும், அது மென்டலா ஒரு இஷ்யூ மாதிரி இருக்கும். இதுலயும் ஒரு இஷ்யூ வந்து சிவகார்த்திகேயனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது கன்வே பண்ண விதம் நல்லா இருந்துச்சு. அதுவும் சூப்பராகவே வந்திருக்கு. இந்த படத்துல எர்த்குவாக் சீன் ஒன்று வரும். அதுல வந்து சிவகார்த்திகேயன் ரொம்பவே சூப்பரா நடிச்சிருப்பாரு. அது அவருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டிங்கை வந்து இதுல தெளிவா காமிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஒரு ஃபைட் சீன் ஒன்று வரும் எஸ்கேவுக்கு, அது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஸ்டண்ட் கொரியோகிராஃப்லாம் ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் எடுத்தோன்னே நல்லா நீட்டாக போயிட்டு இருக்கும். இடையில சின்ன சின்னதாக லேக் தெரியுற மாதிரி இருக்கும். அது அந்த அளவுக்கு பெருசா இருக்காது. இன்டர்வல் சீன் வந்து சூப்பராக எடுத்திருந்தாங்க. அது கொண்டு போன விதமும் சூப்பராக இருந்துச்சு. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து சின்ன சின்ன லேக் இருந்தாலும் அந்த இன்டர்வல் சீன் வந்து எல்லாத்தையும் வந்து மறக்க வச்சிரும். அந்த அளவுக்கு இன்டர்வல் சீன் சூப்பராக வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எந்த ஒரு இடத்துலையும் அதிகமாக லேக் எதுவுமே தெரியல. ஃபைட்டும் அதுக்கேற்ற மாதிரி தான் கொண்டு போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயனோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இதுல பெருசா பேசப்படணும். இது ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தான் வித்யுத் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நீட்டாக பண்ணியிருந்தாரு. ஏற்கனவே வந்து முருகதாஸ் கூட வித்யுத் நடிச்சிருந்திருக்காரு. அதாவது வந்து அவர் டைரக்ஷன்ல இவர் நடிச்சிருந்திருக்காரு. அது இவங்க பாண்ட் வந்து எப்படி இருக்குன்னு சரியா தெரியல. பட் ஆனால் இதுல சூப்பரா வந்திருக்கு. அவுட்புட்ல ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. இப்படி துப்பாக்கியில் எப்படி ஒரு கேரக்டர் கிடைச்சதோ அதே மாதிரி ஒரு கேரக்டர் தான் இதுலயும் இருக்குது. அப்புறம் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ஸ்லோவா தான் போகும். அப்புறம் போக போக தான் ஹைப் ஏறும். எதுக்காக சொல்றேன்னா, ஸ்டார்டிங்ல வந்து ஸ்க்ரீன் பிளேயுமே அவங்க வந்து ஸ்லோவா தான் ரைட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இதுல வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து வித்யுத்னு தனியாக ஒரு ஃபைட் சீன் வரும். அதுல வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் படத்துல வந்து இவ்வளோ பெரிய வெயிட்டான கேரக்டர் எப்படி எஸ்கே ஃபேஸ் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருப்பாங்க. பட் எஸ்கேவோட கேரக்டர் ரோலுமே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே காமிச்சிருப்பாங்க. ஒரு ஒரு சைக்கோ மாதிரி, அதாவது இவர் ஆசைப்பட்டு ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டு அதை முடிக்கணும்ட்டு அதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணா போவார் அப்படிங்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அடுத்தபடியா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா இருக்கும். ஏன் சொல்றேன்னா, லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த ஸ்கிரீன் பிளேவும் சரி, அவருடைய ஆக்டிங், அதாவது நம்ம எஸ்கேவும் வித்யுத்தும் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் ஃபைட் பண்ற அந்த ஃபைட் சீனா இருக்கட்டும், ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு.
பார்க்கறதுக்கு ரொம்ப ரசிக்கும்படியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துல வந்து இந்த ஃபைட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஓவர் டோஸா போன மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்ஷன் சீன் அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா இதுல ஒரு விஷயத்த பாருங்களேன், இதுக்கு முன்னாடி வந்த படம் இருக்கு பாத்தீங்களா, நம்ம ரஜினிக்கு வந்துச்சுல கூலி, அந்த படத்துக்கு வந்து கிளீன் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அதுல மேக்சிமம் அந்த அளவுக்கு எதுவும் தெளிவா காமிக்கல. அதுக்கு யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கலாம். இந்த படத்துக்கு யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இந்த படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஆக்ஷன் ஓவர் டோஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நிறைய பேர் ரீசெண்டா பேசியிருந்தாங்க, இந்த படம் சிவகார்த்திகேயன் கம்பேக் படம் கம்பேக் படம்ட்டு. இந்த படம் சிவகார்த்திகேயன் கம்பேக் படம்லாம் கிடையாது, ஏஆர் முருகதாஸ்க்கு வேணா இந்த படம் கம்பேக் படமா இருக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஏஆர் ஏஆர் முருகதாஸ் எடுத்த படம் தான் இப்போ ப்ரீவியஸா எடுத்த படம் தான் எதுவும் சரியா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. பட் ஆனால் சிவகார்த்திகேயன் லாஸ்டா வந்த படம் எல்லா படமும் நல்லா தான் ஹிட் அடிச்சிட்டு இருந்துச்சு. குறிப்பா சொல்ல போனோம்னா அமரன் படம்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணிட்டு இருந்துச்சு. அதனால இந்த படம் சிவகார்த்திகேயனுக்கு கம்பேக் படம் அப்படின்னு சொல்றதை விட நம்ம ஏஆர் முருகதாஸ் கம்பேக் படமா இருக்கணும் அப்படின்னு வேணா சொல்லலாம். கண்டிப்பா இருக்கும், அந்த அளவுக்கு தான் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் முக்கியமா இன்னொரு விஷயம் நான் சொல்லவே மறந்துட்டேன், படத்தோட பிஜிஎம் மியூசிக் அனிருத்தோட பங்கு வந்து இந்த படத்துல வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு. அது எப்படிடா ஒரு மனுஷன் எல்லா படத்துலயும் ஹிட்டு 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 அப்படின்ட்டு போயிட்டு இருக்க முடியும் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அவரு கொடுத்த எல்லா படமும் ஹிட்டா தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த படமும் ஹிட்டு தான். பட் ஆனா இவருடைய மியூசிக் பிஜிஎம்ங்கிறது வந்து அந்த அளவுக்கு ஹைலைட்டா பண்ற மாதிரி இல்லை. ஏன்னா கதை திரைக்கதை எல்லாமே நல்லா இருக்கும்போது பிஜிஎம் அதுக்கு ஏற்ற மாதிரி செட் ஆயிடுச்சு. பட் பாடல்களோ இல்லை அதை தாண்டி இந்த சலபல இந்த பாட்டு வந்துச்சு இல்லை, அது கொஞ்சம் ஓகேவா இருந்துச்சு. அதை தாண்டி எதுவுமே மனசுல நிக்காத மாதிரி தான் இருந்துச்சு. பிஜிஎம் ஓகேவா போட்டிருக்காரு, இதுல எதுவும் குறை சொல்ற மாதிரி இல்லை. ஓகே, அப்புறம் ஃபைனலாக அந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஓவராலா பார்த்துடலாம். படம் வந்து உண்மையாவே ஒர்த்தான ஒரு படம் தான். தியேட்டர்ல போயிட்டு எல்லாருமே ஒன்ஸ் வாட்ச் பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நெகட்டிவ் ரிவ்யூஸ் வருமா என்னன்னு எனக்கு தெரியல. நான் படம் பார்த்து வந்து டேரெக்டாக அந்த ரிவ்யூங்கிறது கொடுத்துட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் தான் எனக்கும் தெரியும். பட் ஆனால் என்னுடைய கருத்து என்னன்னு சொல்ல வரேன்னா, இந்த படம் உண்மையாவே சூப்பரா இருக்கு, நீங்க தியேட்டர்ல போய் பாருங்க. அப்புறம் இந்த படத்துக்கு ஓவராலா ரேட்டிங் வந்து நம்ம Cinema Club சார்பா அஞ்சுக்கு நாலு கொடுக்கலாம். அதுக்கு ஒர்த்தான படம் தான் இந்த படமும். நீங்க இந்த படத்தை பார்த்துட்டீங்கன்னா படம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி ஒருவேளை பார்க்கலன்னா எந்த ரிவ்யூவுமே அதிகமாக கேட்காம நீங்க டேரெக்டாவே போயிட்டு படத்தை பார்த்துங்க தியேட்டர்ல. அப்பதான் உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபையா இருக்கும். கூலி மாதிரி ஆயிடக்கூடாது. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.